மக்களால் நிராகரிக்கப்பட்டு அனுப்பப்பட்ட சுமந்திரன் அவர்கள் மீண்டும் மக்கள் மத்தியிலே வாக்கு வங்கிகளை சேகரித்துக் கொள்வதற்காக சாணாக்கியன் அவர்கள் முட்டுக் கொடுக்கிறார்கள் என்றது சட்டத்தில் எவ்வளவு உடனே தற்கொலை கொண்டு தாக்கல் நடந்த உடனே எந்த சாணாக்கியனும் சுதந்திரனும் உரிய இடத்துக்கு செல்லவில்லை அங்க போனது இலங்கை ராணுவம் தான் சென்றது முத்தியங்கட்டு என்ற பகுதியில் இடம்பெற்ற அந்த இளைஞர் என்பவன் ஒரு மது போதை கடுமையானவன் மது போதை வியவாரியானவன் அவன் தாக்கப்பட்டிருக்கிறான் இதை காரணமாக காட்டி ராணுவத்தை வெளியேற்ற வேண்டும் இது யாருக்காக இந்த சுமந்திரன் என்பவரும் இந்த சானாக்கியன் என்பவரும் படத்தில் கிழக்கு முதலமைச்சராக இருப்பதற்காக இவர்கள் செய்கிறார்கள் உங்களால் இதுவரைக்கும் வடகிழக்கு இணைக்க முடியவில்லை கிழக்கு மாகாணத்திலே சகரான் பயங்கரவாதி கொண்டு வைத்து அப்பாவி தமிழ் மக்களை கொலை செய்தால் அதுக்கான நீதிக்கு கூட இதுவரைக்கும் உங்களால் நடவடிக்கை செய்ய முடியவில்லை உங்களால் என்னதான் முடியும் ஒன்றே ஒன்று முடியும் பாயத்திறந்தால் ஏக்கர் கணக்குல அண்ட தெரியுமே ஒழிய வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காடி விற்பனைக்குள்ளது பதினெட்டாம் தேதி நடைபெற்ற இந்த ஹர்த்தாலானது வந்து ஒரு தேவையற்ற ஒரு விடயமாகவும் மக்களுடைய அடிப்படை பொருளாதார வாழ்வியலை கூட சிந்திக்காத ஒரு சூழ்நிலைக்கு தங்களுடைய அரசியல் சுய லாபத்துக்காக செயல்பட்டது போலதான் இன்று எங்களுடைய மாகாணத்தில் காணக்கூடியதாக இருந்தது அடக்குமுறையான ஒரு பைபோசான ஒரு அடக்குமுறையான ஹர்த்தால் அதாவது நீ கடைகளை கூட்டித்தான் ஆகும் அப்படின்ற ஒரு அடக்குமுறை செய்யக்கூடிய ஒரு ஹர்த்தாலாக இது பார்க்கக்கூடியதாக இருந்தது நகரசபை மேயர் அவர் வந்து அரச வாகனத்திலே வருகை தந்து கடைகள் கூட்டப்பட்டிருக்கிறதா இல்லையா என்று பார்வையிட்டு அந்த கடைகளை மாறா கூட்டு கூட்டுங்கள் என்று கூறி அப்படி நீங்கள் கூட்டவில்லை என்றால் கடைசன லைசன்ஸ்கள் ரத்து செய்யப்படலாம் என்ற சில அச்சுறுத்துற வகையில வந்து சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது அவர் ஊடக சந்திப்பை மேற்கொண்டிருந்தார் காரியாலயத்துக்கு செல்லுகின்ற பொழுதுதான் அந்த கடையை பார்வையிட்டதாக கர்த்தால் என்பது மக்களால் அனுஷ்டிக்கப்படுவதுதான் கர்த்தால் ஒரு கட்சி சார்ந்து கட்சிய கட்சியின் தொண்டர்கள் போய் கடைகளை மூடுங்கள் என்று கடைக்கடையாக சென்று சொல்வது கர்த்தால் அல்ல அது என்பது ஒரு ஒரு அடாவடித்தனமான செயற்பாடாகத்தான் காணக்கூடியதாக இருக்கிறது மக்களால் நிராகரிக்கப்பட்டு அனுப்பப்பட்ட சுமந்திரன் அவர்கள் மீண்டும் மக்கள் மத்தியிலே வாக்கு வங்கிகளை சேகரித்துக் கொள்வதற்காக சாணாக்கியனவர்கள் முட்டுக் கொடுக்கிறார்கள் என்றது திட்டத்திலியா விலங்கு ஆகவே மக்களால் நிராகரிக்கப்பட்டு வீட்டுக்கு போங்கொண்டு சொன்னப்பட்ட சுமந்திரன் அவர்கள் மீண்டும் ஒரு அரசியல் சூத்திரமாக நயவஞ்சகமாக தமிழ் மக்களை ஏமாற்றி இவ்வாறான ஒரு அரசியல் நாடகத்தை ஆடி மீண்டும் இந்த அரசியலுக்குள் வரலாம் தான் ஒரு கிழக்கு மாகாணத்தில் ஒரு முதலமைச்சர் பதவியை பிடித்துக் கொள்ளலாம் என்ற ஒரு ஒரு நயவஞ்சகமான செயற்பாடை காணக்கூடிய இருக்கிறது உண்மையிலே வடக்கு முப்பது வீதம் கிழக்கில் முப்பதவீதம் பார்க்க பெற்ற இவர்கள் உண்மையிலே இவர்கள் முதலமைச்சராக ஆவதற்கு என்ன தகுதி இருக்கு இருக்கின்றனர் ஆகவே இவ்வாறான ஒரு கேவலமான ஒரு அரசியல் கட்டமைப்பை செய்வது என்பது வெட்கக்கேடு இது தமிழ் தேசிய ஒட்டுமொத்த தமிழ் தேசியம் சார்ந்த விடயங்களுக்கு ஒரு இழுக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரணமாக அமைகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எட்டாம் மாசம் பதினெட்டாம் தேதி இன்று இந்த ஹர்த்தால் கடையடைப்பு என்பது ஒரு தேவையற்ற விடயமாகத்தான் அகில கிறிஸ்தவ காங்கிரஸ் ஆகிய நாங்கள் இந்த தெளிவாக நாங்கள் கூற வருகிறோம் என்பவர் சாணக்கியன் என்பவர் வந்து அரசியல் சுயலாபத்துக்காக ஒரு போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட ஒரு நபர் அவர் வியாபாரியாகவும் போதைப் பொருள் ஈடுபட்ட ஒரு நபர் இலங்கை ராணுவத்தினரால் கேம்புக்குள் கொண்டு செல்லப்பட்டு அடித்துக் கொல்லப்பட்டார் என்ற ஒரு விடயம் ஒன்று வெளியாகி இருந்தது உண்மையில் அந்த இடத்திலே அந்த மது போதைக்கு அதாவது போதைவசத்துக்கு அடிமையான ஒருவரும் ஒரு வர்த்தகராக இருந்த ஒருவருமாக அவர் அவர் வந்து ஆற்றிலே பாய்ந்து ஓடுகின்ற பொழுது மரணிக்கப்பட்ட சூழ்நிலை காணப்பட்டது அதிலே சந்தேகத்தின் அடிப்படையிலே இலங்கை போலீசார் வந்து அந்த மூன்று ராணுவ உத்தியோகரையும் கைது செய்து நீதிமன்றத்திலே ஹேண்ட் ஓவர் பண்ணி இப்ப அவர்கள் வந்து சிறையில் அடைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டு கொண்டு வருகிறார்கள் இந்த மரணிக்கப்பட்ட விடயத்திலே நீதிமன்றம் இதை பொருட்படுத்திருக்கின்றது இதை விசாரித்து இதில் உண்மை தன்மை என்ன நடைபெற்றிருக்கின்றது இதில் உண்மையிலே அந்த நபர் தாக்கப்பட்டுதான் அடித்துதான் கொலை செய்யப்பட்டாரா அல்லது இவர்கள் வந்து அந்த போதை வசதிக்கு அடிமையா இருப்பதனால் அதை விசாரிப்பதற்காக ராணுவங்கள் திரத்தி பிடிக்கின்ற பொழுது இவர்கள் தப்பி ஓடி இவரான ஒரு விடயத்தை கூறினார்களா என்பதை நீதிமன்றத்திலே இந்த கேஸ் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது இப்படி இருக்கின்ற பொழுது இந்த சாணாக்கியரும் சுதந்திரம் இவர்கள் யார் இதுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு நீதிமன்றம் இருக்கின்றது நீதித்துறை இதுக்கான வேலை செய்கின்றது ஆகவே இந்த வடக்கிலே இவ்வாறாக நடைபெற்ற இந்த விடயத்தை ஏதோ வடக்கு கிழக்கில் இருக்கின்ற ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனையை போல இவர்கள் ஒரு விம்பத்தை காட்டி இதிலே ஒரு அரசியல் சுயலாபத்தை காண்பதற்காக இவர்கள் செயல்படுகிறார்கள் என்றது திட்ட காணக்கூடியதாக இருக்கு சந்தேகமாக இருக்கின்றது இவ்வாறாக அந்த இளைஞன் கொல்லப்பட்டார் என்று சொல்லி ஒரு கருத்தாலே முன்னடிவு செய்தார்கள் இதே போன்று கிழக்கு மாகாணத்திலே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வியாலேந்திரன் அவருடைய வீட்டின் முன்னிலையிலே ஒரு இளைஞர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார் அப்பொழுது இந்த சுமந்திரன் என்பவர் இவர் ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணியாக இருக்கக்கூடியவர் இவர் ஏன் இந்த விடயத்தில் ஆஜராகி அந்த கொலை செய்யப்பட்ட அந்த இளைஞனுக்காக இவர்கள் அறுத்தாலையோ அல்லது ஒரு நீதியை கேட்டோ ஏன் இதுவரைக்கும் நடவடிக்கை செய்யப்படவில்லை வடக்கிலே ஒரு இளைஞன் பாதிக்கப்பட்டான் கொலை செய்யப்பட்டான் என்பதற்காக வடகிழக்கிலே ஒரு ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் கொண்டு வந்து ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் ஒரு பிரச்சனையாக இதை காட்ட முன் முனைகிறீர்கள் ஆனால் கிழக்கு மாகாணத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வியாலந்திரன் அவருடைய வீட்டின் முன்னிலையிலே ஒரு அப்பா இளைஞன் கொலை செய்யப்பட்டது என்பது அனைவருக்கு தெரியும் ஆகவே இதற்கு என்ன கருத்தால் இந்த தமிழரசு கட்சியால முன்னெடுக்கப்பட்டது இந்த சுமந்திரன் அவர்களால் சாணக்கியன் அவர்களால் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள் இவ்வாறான ஒரு கடையெடுப்பை செய்திருக்கிறீர்களா இதுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கான வேலை திட்டங்கள் செய்திருக்கிறீர்களா ஆகவே இதற்கு மௌனமா இருந்து விட்டு இப்பொழுது முத்தையங்கட்டு என்று சொல்லப்படுகின்ற ஒரு முகாமிலே ஒரு இளைஞன் அடித்து கொலை செய்யப்பட்டார் என்பதற்காக வடக்கு இருந்து இராணுவங்கள் வெளியேறப்பட வேண்டும் என்ற ஒரு கூற்றை முன்வைக்கின்றீர்கள் இதற்கு மாகாணத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி முஸ்லீம் தீவிரவாதியான சஹரான் தலைமையிலே பாரிய குண்டுவெடிப்பு நடைபெற்றது பாரிய குண்டுவெடிப்பட அதிலே சிறியோர் முதல் பெரியோர் வரை நட்சத்திர விடுதியில் உட்பட குண்டு தாக்கல் அனைவரும் மரணித்தார்கள் இப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டு இன்று வரை அசாத் மௌலானா கூட கைது செய்யப்பட்டு இலங்கை கொண்டு வரப்படவில்லை பிரச்சனை பயங்கரவாத தாக்குதலுக்குரிய அச்சுறுத்தல் இன்னும் இருந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இலங்கை ராணுவம் கிழக்கு மாகாணத்திலிருந்து வெளியேற்றப்படுவது என்பது ஒரு கேள்விக்குரிய விட இந்த இலங்கை ராணுவம் கிழக்கு மாகாணத்திலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சி உருவாக இருந்தால் இந்த இலங்கை ராணுவம் வெளியேறப்பட்டவுடன் இனவாத ஆரம்பிக்க கூடும் என்ற ஒரு சந்தேகம் ஆரம்பிக்க கூடலாம் இப்ப சகரன் என்பவன் துணிந்து ஒரு குண்டை வைத்து தற்கொலை கொண்டு தாக்கல் செய்ய முடியுமா இருந்தால் உடனே தற்கொலை கொண்டு தாக்கல் நடந்த உடனே எந்த சாணாக்கியனும் சுதந்திரனும் உரிய இடத்துக்கு செல்லவில்லை அங்க போனது இலங்கை ராணுவம் தான் சென்றது சென்று அந்த இடத்திலே வெளியே வர இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கின்ற பொழுது ராணுவம் தான் போய் அந்த இடத்துல போய் அவர்களை காப்பாற்றி வெளியேற்றியது ராணுவம் என்பது ஒரு பாதுகாப்பு சார்ந்த ஒரு விடயம் ஒரு பயங்கரவாதத்துவமோ அல்லது ஒரு பயங்கரவாதிகளோ இந்த நாட்டுக்குள் செயல்படுகிறார்கள் என்றால் அதை உட்பகுந்து தாக்குதல் செய்யக்கூடிய ஒரு கட்டமைப்பு இருக்கிறார்கள் இவர்கள் தமிழரசு கட்சி சுமந்திரன் அவர்கள் கூடுகிறார் இன்றைக்கு ராணுவத்தை வெளியேற்றும் இதே இவர் தான் ராணுவ பலத்தை பாதுகாப்புடன் எஸ்டிய பாதுகாப்புடன் நான் இருந்தேன் என்று சில ஊடகங்களில் அவர் பேசியதை காணக்கூடியதாக இருந்தது இப்பொழுது இவர் வாக்கை இழந்து அரசியல் அனாதகராகவும் வாக்கு இழந்தவர்களாகவும் மக்களால் நிராகரிக்கப்பட்டவராகவும் இருக்கிறபடியால் இருக்கிறபடினால் மீண்டும் இவர் மக்கள் மத்தியில் இவ்வாறான ஒரு ஒரு போலியான தமிழ் தேசிய அரசியலை கொண்டு வந்து தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்து மீண்டும் மக்களை நயவஞ்சமா வாக்குகளை பெற்றுக்கொண்டு இவர் தங்களுடைய அரசியல் நடவடிக்கையில் ஈடுபடலாம் என்ற ஒரு ஒரு தந்திரமான ஒரு நகர்வாகத்தான் இது காணக்கூடியதாக இருக்கிறது இங்க கிழக்கு மாகாணத்துல உங்களுக்கு தெரியும் கௌரவ ஜனாதிபதி கோராக இந்த கிழக்கு மாவட்டத்தில் வருகின்ற பொழுது கிழக்கு மாநிலத்திலே ஒரு சில மதவாத தீவிரவாத சக்திகள் கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடியதை அவர் ஒரு விழிப்புணர்வாக சில செய்திகளை குறிப்பிட்டு சென்றிருந்தார் ஆகவே நாங்கள் என்ன கூறுகிறோம் என்றால் கிழக்கு மாகாணத்தில் இராணுவம் வெளியேற்றப்படுவது என்பது இங்கே பயங்கரவாதம் தலை தூக்க என்ற ஒரு அச்சுறுத்தல் பயம் எங்களுக்கு இருக்கின்றது என்பதை இந்த தருணத்தில் நாங்கள் அறிய தருகின்றோம் தமிழ் தேசியம் என்பது மக்களுக்கு கௌரவமான ஒரு விடயம் இந்த தமிழ் தேசியம் என்ற விடயத்தை எந்த விடயத்துக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு அடிப்படை ஒரு அறிவு இருக்க வேண்டும் ஆகவே முத்தியங்கட்டு என்ற பகுதியில் இடம்பெற்ற அந்த இளைஞர் என்பவன் ஒரு மது போதை கடுமையானவன் மது போதை வியவாரியானவன் அவன் பார்த்தாக்கப்பட்டிருக்கிறான் அவன் மரணிக்கப்பட்டிருக்கிறான் அது நீதிமன்றத்தில் கண்டோர் பண்ணப்பட்டிருக்க அதுக்குரிய வேலை நடக்கின்றது இதை காரணமாக காட்டி இராணுவத்தை வெளியேற்ற வேண்டும் இதை காரணமாக காட்டி ஹர்த்தால் செய்ய இது யாருக்காக இந்த சுமந்திரன் என்பவரும் இந்த சாணாக்கியன் என்பவரும் அரசியலிலே தாங்கள் முதலமைச்சராக வட கிழக்கு முதலமைச்சராக இருப்பதற்காக இவர்கள் செய்கிறார்கள் உண்மையிலே இவர்களுக்கு முதலமைச்சர் ஆகுவதற்கு எந்த வழியும் இல்லை அதுக்கான இருக்கிற இருக்கிற ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய சதவீதத்தின் அடிப்படையில் பிரிக்க முதலமைச்சர் விதத்தில் கேள்விக்குறியாக இருக்கிறது ஆகவே இதை வன்மையாக நாங்கள் கிழக்கமாக தமிழர்களின் அடிப்படையிலும் அகிலேலிய கிறிஸ்தவ காங்கிரஸ் ரீதியாகவும் நாங்கள் இதை மிக வன்மையாக கண்டிக்கிறோம் இன்னொரு விடயம் என்னென்று சொன்னால் இந்த தமிழ் கட்சிக்கு நாங்கள் சொல்லுகின்ற விடயம் என்னென்னு சொன்னால் இன்றைக்கு ஹர்த்தால போட்டு இன்றைக்கு மக்களுடைய அன்ற வாழ்க்கையில ஒரு வயத்தில அடிக்கக்கூடிய ஒரு செயற்பாடாகத்தான் இது இருக்குது அப்படி இருந்தும் நான் கேட்குறேன் என்னென்னால் இன்று கூட நீங்க கல்முனை பிரதேச செயலகத்தை தரமுயர்த்த முடியாத இனமத இணக்கத்தை ஏற்படுத்த முடியாமல் இருக்கின்ற நீங்கள் இராணுவத்தை வெளியேற்றிவிட்டு கிழக்கு மாகாணத்தில் எப்படி இனங்களுக்கு இடையிலான ஒரு ஒற்றுமையையும் ஒரு பாதுகாப்பையும் உங்களால் வழங்க முடியும் என்பதை நீங்கள் எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் அதற்கான ஊடக அறிக்கை மூலமாகவோ அல்லது நீங்கள் ஒரு ஒரு செய்தியாக அது மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் ஏனென்றால் உங்களால் இதுவரைக்கும் வடகிழக்கு இணைக்க முடியவில்லை கல்முனை பிரதேசத்தை தரம் உயர்த்த முடியவில்லை கிழக்கு மாகாணத்திலே சகரான் பயங்கரவாதி குண்டு வைத்து அப்பாவி தமிழ் மக்களை கொலை செய்தால் அதுக்கான நீதிக்கு கூட இதுவரைக்கும் உங்களால் நடவடிக்கை செய்ய முடியவில்லை உங்களால் என்னதான் முடியும் ஒன்றே ஒன்று முடியும் பாயத்திறந்த ஏக்கர் கணக்கில் அண்ட புழு குழு தெரியுமோ ஒழிய போலியான தமிழ் தேசியத்தை சொல்லி மக்களை ஏமாற்ற தெரியுமே ஒழிய வேற எதுவுமே தெரியாது ஆகவே உங்களால் சாதித்தது ஒன்றை நிறுவியுங்கள் ஒன்றை நிறுவியுங்கள் வெளிநாடுகளில் இருக்கின்ற ஒரு அதிகாரம் கொண்ட நாடுகளுக்காக நீங்கள் பணங்களை பெற்றுக் கொள்வதற்காக நீங்கள் அரசியல் நாடகத்தை ஆடிக்கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் ஆகவே தமிழ் அரசு கட்சியினால் சாதித்த ஒரு விடயத்தை நீங்கள் காட்டுங்கள் அப்படி காட்டுவீர்களாக இருந்தால் நிச்சயமாக மக்கள் உங்கள் பின் பின்பற தயாராக இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம்